பணக்கார பையன் பாகம் இருபத்திரண்டு. சரண் அம்மாவை பார்த்து, அம்மா நீங்க என்னையும் அப்பாவையும் விட்டுவிட்டு டைவர்ஸ் வாங்க போறீங்களா என்று கேட்டான். அதை கேட்ட அனு கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் வந்தது. ஏன் சரண் அப்படி கேட்கிறாய் என்றாள் அனு. இல்லை அம்மா, என் ஃப்ரெண்டோட அம்மா அவனையும் அவன் அப்பாவையும் விட்டு போயிட்டாங்களாம். இப்ப அவன் எப்ப பார்த்தாலும் சோகமாக இருப்பான் அம்மா இல்லாமல். அதை போல் நீங்களும் என்னை விட்டு விட்டு போயிடுவீங்களா என்று அம்மா கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். அவனை தூக்கி கொண்டு தன் அறைக்குள் சென்றவள் வெளியே வரவில்லை என்று சொல்லி முடித்தார் சண்முகம். தனம் அனுவை சாப்பிட கூப்பிட்டும் அவள் வராமல் சரணை மட்டும் அனுப்பி வைத்தாள். அனு சாப்பிடாமல் தன் அறையில் உட்கார்ந்து அழுதாள். சந்தோஷ் அன்றுதான் அவன் செய்த தவறு அவனுக்கு புரிந்தது. உடனே சந்தோஷ் ஆபீஸை விட்டு கிளம்பி வீட்டுக்கு சென்றான். அவன் அறையில் உள்ள லைட் போடாமல் இருந்தது. சந்தோஷ் போய் லைட் ஆன் செய்தான். அனு கட்டிலின் மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டு இருந்தாள். அழுது அழுது கண்கள் வீங்கி இருந்தது. அதை கண்டவன் இருதயம் வலிக்க துவங்கியது. அவள் அருகில் சென்று அவளை கட்டி அணைத்து, என்னை மன்னித்து விடு அனு, நான் தப்பு பண்ணிவிட்டேன் என்றான். உங்களுக்கு என்னை பிடிக்கவில்லை என்றால் சொல்லிடுங்க, நான் உங்களை விட்டு போய்விடுகிறேன். அதை விட்டுவிட்டு என்னை ஒதுக்கி வைக்காதீங்கள் என்றாள். அதை கேட்டு சந்தோஷுக்கு மீண்டும் கோபம் வந்தது. திரும்ப திரும்ப உன்னை விட்டு போறேன்னு சொல்லாதே என்றான். நீ இப்படி சொல்றது தான் எனக்கு ரொம்ப வலிக்குது அனு என்றான். சரி, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன் என்றாள். இருவரும் ரொம்ப நாள் கழித்து இருவரும் சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. அப்படியே தூங்கி போனார்கள். காலையில் எழுந்து இருவரும் கிளம்பி சரணை பள்ளியில் விட்டனர். அதன் பிறகு சந்தோஷ் அனுவை பீச் ஹவுஸுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு சென்றதும் அன்று நடந்த அனைத்தும் நினைவில் வந்து போனது. இருவரும் சேர்ந்து மீண்டும் இணைந்தார்கள். மாலை நேரம் வந்ததும் இருவரும் சரணை அழைத்து கொண்டு வந்து பார்க்கு போனார்கள். சரண் விளையாடுவதைக் கண்டு இருவரும் மகிழ்ந்தார்கள். பிறகு மூவரும் கிளம்பி வீட்டுக்கு வந்தனர். சரண் வரும் வழியில் தூங்கி போனான். தனம் சாப்பாடு தயார் செய்து வைத்திருந்தாள். அனைவரும் சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றார்கள். காலையில் எழுந்து அனைவரும் பரபரப்பாக இருந்தார்கள். மறுநாள் அருண் மகி கல்யாணம் ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருந்தது. அனு சந்தோஷ் தான் அந்த கல்யாணத்தை எடுத்து நடத்தினார்கள். அருண் மகி இருவர் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. சந்தோஷ் சரணை தன் அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அனுவை கூட்டிக் கொண்டு பீச் ஹவுஸுக்கு சென்றான். பீச் ஹவுஸுக்கு சென்றதும் அவளுக்கு தலை சுற்றி மயக்கம் வர அப்படியே கீழே சரிந்தாள் அனு. சந்தோஷ் பதறி போய் தூக்கினான். அனு அனு என்று தட்டி எழுப்பி தண்ணீர் கொடுத்தான். என்னாச்சு அனு, ஹாஸ்பிட்டல் போகலாமா என்று கேட்டான். இல்லை சந்தோஷ் வேண்டாம் என்றாள். ஏன் அனு என்றான் சந்தோஷ். சந்தோஷ் நீங்க மீண்டும் அப்பா ஆக போறீங்க என்று நினைக்கிறேன் என்றாள். அதை கேட்ட சந்தோஷுக்கு தலைகால் புரியாமல் குதித்தான். சந்தோஷ் இந்த குழந்தைக்கு அனுவை தாங்கு தாங்கு என்று தாங்கினான்.
அருண் மகி கல்யாணம் முடிந்ததும் ஹனிமூன் சென்று விட்டார்கள். பிரபு ஒரு பெண்ணை லவ் பண்ணினான். அதையும் சந்தோஷ் அனு சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைத்தார்கள். அனுவுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. சரண் அந்த குழந்தையை விட்டு விலகாமல் அவளையே கொஞ்சிக் கொண்டு இருந்தான். சண்முகம், தனம், சங்கர் மூவரும் தன் பேரப்பிள்ளைகளை கவனித்துக் கொள்வதிலேயே நேரம் கழித்தார்கள். ஆகாஷ் வீடு விழாக்கோலம் பூண்டு இருந்தது. எல்லாரும் வந்து விட்டார்கள். கேக் வெட்ட அனைவரும் தயாராக இருக்கும் போது ஆகாஷ் யாருக்காகவோ காத்திருந்தான். இன்னும் யாருக்காக காத்து இருக்கிறாய் ஆகாஷ் என்றார்கள். ஆமா, ரொம்ப முக்கியமான நபர் வர வேண்டும் என்று சொல்லி வாய் மூடுவதற்குள் வாசலில் கார் வந்து நின்றது. அதிலிருந்து சந்தோஷ் அனு இறங்கினார்கள். அனு கையில் ஒரு குழந்தையோடு வந்தாள். ரொம்ப நாள் கழித்து தன் நண்பரை கண்ட ஆகாஷ் சந்தோஷத்தில் மூழ்கி போனான். தனுஷ், தாரா அனைவரும் இருந்தார்கள். எல்லாருக்கும் இரண்டு இரண்டு குழந்தைகள் இருந்தனர். அனைவரும் எல்லா கசப்பான நிகழ்வுகள் அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார்கள். அனு தாரா இருவரும் நல்ல நண்பர்களாக மாறிவிட்டனர். இனிதே பிறந்த நாள் விழா நடந்து முடிந்தது. அனைவரும் மிகவும் சந்தோஷமாக அவர் அவர் வீடுகளுக்கு கிளம்பினார்கள். முற்றும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.